மம்மியோட பர்த்டே செலிப்ரேஷன்.
அம்மாக்கே இன்னைக்கு பிறந்த நாள்.
எனக்கு புதுசா எனக்கு மணி இப்போ என்ன ஆகுதுன்னா, இருடா, மணி
அம்மாக்கே நாளைக்கு பிறந்த நாள்.
மணி 3.
இப்போ 10
கீர்த்தனை கையில போனு.
10:13.
10:13 ஆச்சா?
மம்மி மேல புள்ளி புள்ளி புள்ளி.
புள்ளி.
புள்ளி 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 புள்ளி.
புதுசா ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்துட்டா இவ. என்ன?
ஏமா எல்லாரும் சேர்ந்து வாங்கி கொடுத்தோம்.
ஓ, எல்லாரும் சேர்ந்து வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஏ கிளி கிளி லி கிளி கிளி கிளி.
என்ன இன்னும் என்னவோ பிளான் பண்றாங்க. என்னை நடுராத்திரில கடத்திட்டு போறாங்க,
கரத்திட்டு போறோம்,
கரத்திட்டு போறோம்.
கடத்திட்டு போறாங்க.
ஆமா, கரத்திட்டு போதும்.
கரத்திட்டு போறோம், கரத்திட்டு போறோம்.
என்ன பிளான் வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. ஆனா என்னன்னு தெரியல. காலையில இருந்து ஒரே முடியல, உடம்பு முடியல.
ஆமா, உங்களுக்கும் தெரியாது, அதனால நீங்க யூடியூப்பை பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
இப்போ எங்கேயோ என்னை கடத்திட்டு போறாங்கப்பா. ஏதோ படத்துக்கு கூட்டு போறோம்னு
புள்ளி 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 மட்டும் தான் தெரியுதா? நீங்க பின்னாடி மண்டே சாய்ங்க.
அம்மா பேரை சொல்லி கொட்டிக்க போறோம், அதான் சர்ப்ரைஸ்.
எங்க மம்மி தெரியுறாங்களா? ட்ரெஸ் பார்த்தீங்களா? ஐயோ ஜிகி ஜிகி.
ட்ரெஸ்ஸுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புறேன்.
நான் தான் தெரியுறேன்.
ஆமா, இது என் சின்ன பொண்ணு, இது என் பெரிய பொண்ணு, இது என் பையன்.
நீ அப்ப பார்த்தாலும் ஃப்ரேம்ல வந்துரு.
ஆமா, எனக்கு தெரியவே தெரியாது பாருங்க.
அவங்களுக்கு தெரியவே தெரியாது பாரு.
அப்புறம் என் மருமக உட்காந்துருக்கா. அப்புறம் என் பேத்தி ஒன்று பிறந்திருக்கா.
ஐயோ, அவ்வளோ ஐயோவா.
என்ன அங்கே போயிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அதையும் உங்களுக்கு வீடியோவோ போடுறேன்.
ஸ்டே டியூன்.
போன வருஷம் இந்த ஐஃபோனை கொடுத்தாங்க, வாட்ச் கொடுத்தாங்க, கேக் கட் பண்ணாங்க.
அந்த அளவுக்குலாம் இந்த தடவை பட்ஜெட் கிடையாது.
இந்த தடவை என்னன்னு தெரியல.
ஒண்ணுமே இல்ல.
ஏய் சர்ப்ரைஸ்.
கையிலையும் காசு ரொம்ப டைட்டா இருக்கு. அதனால என்ன பண்ண
ஐயோ இவங்களுக்கு
நாங்க ஜஸ்ட் அவுட்டிங் போய் கொட்டிக்க போறோம்.
போறாங்கன்னு
அதுவும் எங்க அம்மா வந்து வெஜ் ஆல்ரெடி சாப்பிட்டாங்க, அதனால நாங்க தான் வந்து நான்வெஜ் நல்லா அள்ளி கொட்டிக்க போறோம்.
என் பேரை சொல்லிட்டு கொட்டிக்க போறாங்க போல.
எஸ்
ஆனா பசங்க பாவம் சாப்பிட்டோம். ஆனா எனக்கு தான் உடம்பு முடியல.
exactly exactly, definitely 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 definitely.
Definitely definitely okay.
I want more emotion.
ஆமா, I want more emotion.
அதான் பீச்சுக்கு கூட்டு போறதா கன்ஃபார்ம்னு தெரிஞ்சு போச்சு.
JK,
ஜேகேனா?
Just kidding.
just kidding.
நீங்க பார்க்கலையா பிரேமலு? பார்க்கலையா?
என்ன பேரு? பிரேமலுவா?
ஆமா,
பிரேமலூல தான் வரும்.
பரமலுவா அது மாதிரி சொல்லுவானே, பாத்தியா அத?
பரமலு இல்ல, பிரேமலு தான் வரும். ஒரு
பிரேமலு தான்டா.
ஏ,
காமெடியில
Just kidding,
அந்த ஹார்ட் பீட் பாத்தியா? ஹார்ட் பீட்ல அவன் சொல்லுவானே பரமலு, ஏதோ ஒரு படத்தை பார்த்துட்டு வந்து, அந்த பரமலுல பிரேம
பரமசிவம்மா படம் ஏதோ பக்தி நேம் சொல்லுவான். பரமசிவம்.
பெருமாள் படத்தை பார்த்துட்டு வந்து பெருமாள் படமா? ஏய், அது பிரேமலுடா.
just kidding.
நீ பாக்கலையா சாலி ஹார்ட் பீட்டு?
இல்ல
ஹார்ட் பீட் பாரு, நல்லா இருக்கும்.
பாக்குறேன்.
அதுல
ஏ, அப்போ பீச்சுக்கு தான் போறோமா?
யா.
மச்சான் எப்போ வர போற, நீ எப்போ வர போற? ரொம்ப பசிக்குது வேற எனக்கு.
ஆமாம்பா, பசிக்குது. வயிற காய போட்டு நாங்க போயிட்டு இருக்கோம்.
அங்க போய் அந்த பூந்தி மோர் வாங்கிட்டேன் எனக்கு.
பூந்தி மோரா?
பூந்தி மோர்.
பூந்தி மோர் இங்க இருக்க.
கடைசியில என்னை எங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க தெரியுமா? எப்படி தின்னுதுங்க பாரு, எல்லாம் எப்படி தின்னுதுங்க பாரு, எப்படி கட்டு கட்டுன்னு கட்டுது பாருங்க. ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
யாழ்குட்டி, என்னடி தங்கம், என்னடி பட்டு பாக்குறீங்க, எங்கடி வந்திருக்கீங்க, என்னம்மா?
நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டு எனக்கு ஐஸ்கிரீம் கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்திருக்காங்க. நமக்கு ஐஸ்கிரீம் கேக்குன்னா ரொம்ப பிடிக்குமா? வருஷம் வருஷம் நமக்கு ஐஸ்கிரீம் கேக்கு தான், அது கண்டிப்பாக இருக்கும். ஆர்டர் பண்ணியிருக்காங்க, நல்ல ஒரு ஃப்ளேவர். ஆனால் அதை ஓப்பன் பண்ணிட்டு அதை கேக்கை கட் பண்ணுறதுக்குள்ளே என்னென்ன சேட்டெல்லாம் நடந்துட்டுருக்குன்னு பாருங்களேன். சியோன் ஆள ஆரம்பிச்சிட்டா. அதை கட் பண்ணுறதுக்கு கத்தி எடு அது எடுன்னு தேடி தேடி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றா பிரித்து எடுக்கணும் அப்படின்னு வேற ஆர்டர். பொறுமையாக எடுத்தாச்சா. எனக்கு ice cream cake, ஐ jolly jolly jolly, happy birthday அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணு பெரியவ இவ அவள் தான் பிடிச்சி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்கா. மருமக பாட்டு பாடிக்கிட்டே இருக்கா குழந்த. அப்புறமா சரி அங்கே அந்த ஹோட்டலில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக காத்துட்ருந்தோம். என் பையன் கேண்டில் தேடு தேடுன்னு தேடி ஒரே ஒரு கேண்டில் எடுத்து வைக்கிறான். ஆமாம், வச்சுட்டு சரி ஊதெல்லாம் பற்ற வைக்கணுமே அப்படின்னு பார்க்கலான்னா, இருங்க இருங்க கேண்டில் இது தீப்பெட்டி எடுத்துகிட்டு வரோன்ட்டு தீப்பெட்டி தேடுறாங்க தேடுறாங்க. இதில் என்ன காமெடினா, தீப்பெட்டி வர லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல்காரர் என்ன பண்ணுறாரு, மொபைலில் லைட் ஆன் பண்ண வச்சுட்டு பாருங்க பாருங்க பத்து தான் பாருங்க அப்படின்னு காமெடி பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அது ஒரே சிரிப்பாக போச்சு, முடியல அன்னைக்கு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக தீப்பெட்டி வந்துச்சு. தீப்பெட்டி வந்தோடனே அதை பற்ற வச்சுட்டு அப்புறமா இதோ வந்துச்சு. பற்ற வச்சு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணினோம்ப்பா.
எல்லாரும் வாழ்த்து சொன்னாங்க. அந்த ஹோட்டலில் குட்டி ஹோட்டல் தான், அங்கே பீச்சில் இருந்தது. வாழ்த்து சொன்னாங்க. எல்லாருக்கும் கேக்கு கொடுத்து முடிச்சாச்சு. நாங்கள் இது முடிச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் திருவான்மியூர் பீச்சுக்கு கூட்டிகிட்டு போய் எனக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் gift கொடுத்தாங்க. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? கண்டிப்பாக பாருங்கள்.